காரைக்கால் மலர் கண்காட்சியா?
என்னோட போட்டோலாம் வேணா தம்பி. இல்ல, நேற்று தான் என்னமோ பது போ பது.
வா தேவி புடி.
ஃபர்ஸ்ட் இதுக்குள்ள இருக்கும். ஃபர்ஸ்ட் இதுக்குள்ள நுழையும்.
அப்படியே நில்லு, அப்படியே நில்லு. இந்த பக்கம்
ஆராதிக்க.
இப்படி நில்லு.
எதையும் தொடக்கூடாது.
ம், இதெல்லாம் உயிர் பூ தானா?
ம்.
காரைக்கால் மலர் கண்காட்சி.
என்னது பேஸ்கெட் பால் வந்து இது இதாக்கிட்டாங்களா?
ஆ,
பூ வந்து பெயிண்டிங் அடிச்சு வச்சிருக்காங்களா?
இல்லை செல்வா, உயிர் பூ தான் செல்வா. பிச்சு கிச்சு வேத்துறாத.
போன தடவை ஆனா இந்த போட்டோ ஃப்ரேமுக்குன்னே தனியா ஒரு இடம்
சூப்பராக இருக்கு பாரு எல்லா பூவும். இந்த பூலாம் இந்த பூலாம் இருக்கு.
ஏங்க அப்படியே நில்லுங்க. நீங்க அப்படி திரும்பி நில்லுங்க. ஜீவி ஜீவி குட்டி ஜீவி, அம்மா பாரு, ஒரே நிமிஷம் அம்மா பாரு.
சூப்பராக இருக்கு.
அதான் அதான்
Blue colour.
செம்மையாக இருக்குல்ல.
All of world.
Butterfly டிராக்டர்லாம் இருக்கு. இந்த பூவை இலைய பாரா, சூப்பராக இருக்குல்ல.
தொப்பி அது உள்ள போ.
இதெல்லாம் ரோஸு, எத்தனை வகை ரோஸ் இருக்கு பாரு. பாருங்க எவ்வளோ ரோஸ் இருக்கு பாருங்க.
கொடையை பாரு, சூப்பராக கட்டி சொல்கிறேன். ஒரு கொடை எடுத்துப்போமா?
அவன் குடம் இல்லாமல் இருக்கான்.
ஆ
கொடையை கிட்ட
இந்த பூலாம் இவ்வளோ பூ இருக்கு. இது ஆனால் மழை நேரத்துலலாம் அந்த குளத்துங்களில் கேரளாவுல முளைச்சி கிடக்கும்.
இருக்கு பூ
ஆ மழை நேரத்தில் நான்லாம் பார்த்துருக்கேன் நான்.
இருக்கு.
இதெல்லாம் மலைப்பகுதியில் உள்ள பூ தான் சொல்லுவேன் எல்லாம்.
அதான்
இதெல்லாம் உயிர் பூ தானா?
என்னடா இது? இல்லை இல்லை, உடச்சி உடச்சி வச்சு
உடச்சி தான் கொடையில் கட்டி தொங்க விட்ருக்காங்க ஸ்டைலுக்கு. மலர் கண்காட்சி.
இதெல்லாம் செட்டிங்கே உள்ளது. அவன் எடுத்துட்டு வந்து வெளிலேருந்து எடுத்துட்டு வந்து வச்சிடுறது.
அதான் அதான் கேட்டால் மலர் தண்ணி தெளிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க பாரு காலையில்.
போட்டோ எடுக்கலப்பா.
ம்
களிமண்ணில் ஒரு ஓவியம். டிராக்டர் ஓட்டுறாரு பின்னாடி.
இந்த பொண்ணு தான் இது.
அதான் அதான்.
ம் அது மாதிரி இந்த பொண்ணு தான் இது. கை காட்டுது பாரு. அக்கா லேப்டாப் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கா லேப்டாப்பு?
லேப்டாப் லேப்டாப்
இது வந்து வணிகம்.
வணிகமா?
ஆமாம்,
ஆமாம். இது எல்லாமே இப்படி பண்ணியிருந்தாங்கிறாங்க.
அவங்க வந்து ஹெலிகாப்டரில் உரம் அடிக்கிறாங்க.
எல்லாம் எப்படி ட்ரை ஃப்ரூட்டாக போட்டுருக்காங்களோ அதை காட்டுறாங்க.
இந்த இது ஒரு ட்ரோன், இதை நைட்டு இதை பறக்க விடுவாங்க.
ஆ அதை ஆப்ரேட் பண்ணுறது பாரு கீழே.
இப்போ எல்லாத்தையுமே ம் மருந்து அடிக்கிறதுடா,
விவசாயத்துக்கு ட்ரோனை யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கு போட்டிருக்காங்க. அதான் அதான் அதான்.
பூச்சி மருந்து அடிக்கிறாங்கல்ல.
பூச்சி மருந்து அடிக்க. பாவக்காய் யானை சூப்பர். திராட்சையில் மாடு.
பெருபடா இந்த பூ தான்டா சொன்னேன்.
எந்த பூ? இது கிடையாது அது. நான் சொல்கிறேன் இதே மாரி அந்த அந்த பூ மாரி இருக்குங்கிறியா?
ஆ அது மாதிரி இருக்கு தெரியல. ம்
டிராக்டர் ஓட்டுதாக்கா. திராட்சையா அது? திராட்சை.
பாவக்காய் நடுவில் நான் உருளைக்கிழங்கா, கேரட்டு
ஆனால் ரொம்ப ரிஸ்க் எடுத்து செஞ்சுருக்காங்க சொல்லுவான்.
கேரட்டு எல்லாம் பூசிங்க.
பூ குத்துல பூவில் சிங்கம் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பூ.
ம் பூசிங்க.
தலையில தான் வைக்க முடியலையா பூ மேலே? ஹார்ட்டு சூப்பராக இருக்குது பாரு.
டிராக்டர்லாம் எல்லாம் இரும்புல தான் சேனல் செஞ்சுருக்காங்க. அதான் அதான் காரைக்கால் மலர் கண்காட்சி. மசுருன் காளானை பாருங்க, என்னென்ன வகை காளான் இருக்குது. இதெல்லாம் நெல் வகையா?
ம். வெள்ளத்தை தாங்கி வளரும் ரகமாம்ல இது. வெள்ளத்துக்கே நிற்கும். உப்புத்தன்மை தாங்கி வளரக்கூடிய மெயின் மெயின் ரகம்.
இதெல்லாம் விவசாயத்துக்கு கன்ஃபார்மாக அதை பார்க்கணும் எல்லாரும். அது பொன் வண்டு வச்சு சூப்பராக செஞ்சுருக்காங்க பார்த்தியா? பொன் வண்டு வச்சு
ம்.
சரிதா வீடு செஞ்சுருக்காங்க.
காட்டுப்பூச்சி எல்லாம் மரத்தில் வளர்றது.
அதான் அதான் எல்லாம் அப்படியே ஓட ஓட வச்சுருக்காங்க. இருக்கு பாரு பொன் வண்டு சூப்பராக இருக்கு.
என்ன அது அவதார் படத்தில் வர மாதிரி இருக்கு.
பட்டர்ஃப்ளை அதெல்லாம் இருக்கா அந்த பூச்சி? உண்மையாக ஒரு தட்டான போகிற மனுஷன் மாதிரியே இருக்குது, கால் ட்ராகன் மாதிரி.
அதான் அந்த மாதிரி இது வந்து அவதாரில் இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆனால் இதெல்லாம் இருக்கா?
பட்டாம்பூச்சி மாதிரி எவ்வளோ பெருசு இருக்குது.
நான் மாமா சாப்பிடுறது முட்டை முட்டை முட்டை. ம்.
அந்த மரம் சின்னதாக இருக்குது. இது எண்பத்தி ஆறு வருடம் மரம். இது வந்து எழுபத்தி ஒம்பது வருடம் மரம். போர்டு வச்சுருக்காங்க பாருங்க. இது எண்பத்தி ஆறு வருடமா. ஏ அப்பா.
யார் தெரியாது?